அனைவருக்கும் வணக்கம். இப்போ group 2A counselling cut off அதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். மொத்தமாக வந்து ஒரு 5990 போஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கவுன்சிலிங் நடத்த போகிறாங்க. 50990. ஸோ group 2A அப்படிங்கிறது இதில் வந்து எந்த ரேங்க் வரைக்கும் நம்ம வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது 5990 போஸ்ட்டில் வந்து ஜென்ரல் கேட்டகரி, அதாவது பொதுவான கேட்டகரி அப்படிங்கிறது 31%. 5590ல் 31% என்பது 1859. இந்த பொது கேட்டகரி ஜென்ரல் அப்படிங்கிறதுல பிராமணர்களோ இல்லைனா சைவ முதலியாரோ இல்லை சைவ பிள்ளைமாரோ அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஓப்பன் கேட்டகரிஸில் யாருமே இப்போ எக்ஸாம் எழுதுறதில்லை, நமக்குலாம் வேலை கிடைக்காதுன்னு அவங்க எல்லாமே எங்கே கவர்மெண்ட் வேலையை விட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னென்னா, பொது கேட்டகரியில் வரக்கூடியது எல்லாருமே BC, MBC, SC, SCA, ST இவங்க தான் பொது கேட்டகரியில் வராங்க. நீங்கள் வேணால் பழைய ரிசல்ட் எல்லாம் எடுத்து பாருங்கள். ஓசி அப்படின்னு சொல்லிட்டு 1 or 2 கூட பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ரல் கேட்டகரி 1859 போஸ்ட்டை ஃபில் பண்ணக்கூடியது யார் அப்படின்னா அதை தான் பிசி முஸ்லீம். பிசி தான், அதான் அப்படி மாற்றி சொல்கிறான். BC, BC Muslim, MBC, SC, SC Arunthathiyar, ST இவங்க தான் இந்த 1859 போஸ்ட்டை வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதை நல்லா மனசு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் அல்லாத பிசி 26.5%. நமக்கு மொத்தம் 5990 போஸ்ட்டு. 5990 போஸ்ட்டில் 26.5% எவ்வளோ வருது அப்படின்னா 1590. ஸோ 1590 போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கும், பிசி முஸ்லீம் இது வந்து ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷன், ஸ்பெஷல் கேட்டகரி. அவங்களுக்கு 210 போஸ்ட் தான் அவைலபிள். அவங்க 210 போஸ்ட்டை தவிர வேறு எங்கேயும் போய் அவங்க கிளைம் பண்ண முடியாது. இப்போது இந்த ஜென்ரல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வேணாலும் கிளைம் பண்ணலாம். பட் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய பிசி முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக அந்த 210 போஸ்ட் தான் அப்படிங்கிறது நல்லா மனசில் பதிவு வச்சுக்கோங்க. அப்புறம் எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ் 20% ரிசர்வேஷன். நமக்கு 5990 போஸ்ட் இருக்குது. அதில் 20% அப்படின்னா எவ்வளோ வருது? 1200 வருது. ஸோ அந்த ஃப்ராக்ஷனாக ரவுண்ட் பண்ணி போட்டிருக்கிறோம். அப்புறம் ஷெடியூல் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 18% ரிசர்வேஷன். டோட்டல் போஸ்ட் வந்து 5990, அதில் 18% என்பது 1048. ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா schedule caste Arunthathiyar 3% of 18 in SC category. அதாவது ஷெடியூல் காஸ்ட் ஆதி திராவிடர் வகுப்பில் உள் இட ஒதுக்கீடு தான் என்னது? ஷெடியூல் காஸ்ட் அருந்ததியர். அப்போ இந்த 1048ல் 3% அப்படிங்கிறது 32 வருது. பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா உள் இட ஒதுக்கீடு, ஷெடியூல் காஸ்ட் அருந்ததியர் என்பது உள் இட ஒதுக்கீடு, பிசி முஸ்லீம் என்பது சிறப்பு இடஒதுக்கீடு. இந்த சிறப்பு இடஒதுக்கீடு அப்படிங்கிறவங்க பிசியில் இருக்கக்கூடிய மற்ற கேட்டகரியில் போய் கிளைம் பண்ண முடியாது. பட் இந்த ஷெடியூல் காஸ்ட் அருந்ததியர் உள் இட ஒதுக்கீடு, எதில் உள் இடஒதுக்கீடு? ஷெடியூல் காஸ்ட்டில் உள் இடஒதுக்கீடு. ஸோ இந்த ஷெடியூல் காஸ்ட் அருந்ததியர் என்பவங்க ஷெடியூல் காஸ்ட்லேயும் போய் கிளைம் பண்ணலாம். இதான் வித்தியாசம்.
பிசி முஸ்லீமுக்கும் ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியருக்கும் உண்டான வித்தியாசம் என்னென்னா, பிசி முஸ்லீம் அவங்களுக்கு உண்டான சீட்டை மட்டும் தான் கிளைம் பண்ண முடியும். ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட்லையும் போய் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அப்படிங்கிறது 1859 போஸ்ட்டு. இந்த 1850 போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுவதுமாக அதில் பிசி வரலாம், எம்பிசி வரலாம், எஸ்சி வரலாம், எஸ்சி அருந்ததியர் வரலாம், எஸ்டி வரலாம். அப்புறம் பிசியில் வந்து 1590 போஸ்ட்டு, பிசி முஸ்லீமில் 210 போஸ்ட்டு, எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1200 போஸ்ட்டு, ஷெட்யூல் காஸ்ட். ஸோ இதெல்லாமே வந்து பேசிக்கான ஒரு கால்குலேஷன். ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பொது பிரிவில் வந்து மொத்தம் 1859 போஸ்ட். பொது பிரிவில் வந்து மொத்தம் 1859, அது நமக்கு நல்லாவே தெரியும். பொது பிரிவில் வந்து மொத்தம் வந்து 1859 பொது பிரிவு, சரிங்களா? இப்போ இந்த பொது பிரிவு ஜென்ரல் கேட்டகரியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியும் ஃபில் பண்ணுவாங்க, எம்பிசியும் ஃபில் பண்ணுவாங்க, ஷெட்யூல் காஸ்ட்டும் ஃபில் பண்ணுவாங்க, ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியரும் ஃபில் பண்ணுவாங்க, ஷெட்யூல் ட்ரைபும் ஃபில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம், 1850 போஸ்ட்டில் இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் போகும்போது கவுன்சிலிங் போனவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி கவுன்சிலிங் போகும்பொழுது கவுன்சிலிங் போனவங்களாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது நாள் கவுன்சிலிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் சீட்டு ஃபில் ஆயிரும். மூணாவது நாள் மத்தியானத்துக்கு மேலே எம்பிசி ஜென்ரல் ஃபில் ஆயிரும். ஐந்தாவது நாள் காலையில் ஷெட்யூல் காஸ்ட்டில் ஜென்ரல் ஃபில் ஆயிரும். ஸோ அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, பிசி ஜென்ரல் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே ஃபில் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பிசி ஜென்ரலுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ஆன் அன் ஆவரேஜாக ஒரு 25%. இந்த பொது பிரிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1859 போஸ்ட்டில் வந்து பிசி ஜென்ரல் வந்து ஒரு 25% கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. பிசி ஜென்ரல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் வந்து ஒரு 25% அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய 75% வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசியும் ஷெட்யூல் காஸ்ட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஆன் அண்ட் ஆவரேஜ் இது நம்ம சொல்கிறோம். பல இதுக்கு முன்னாடி tnpsc ரிசல்ட்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணும்பொழுது ஒரு 100 பேர் பொது பிரிவில் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 25 பேர் பிசிகளாகவும், அப்புறம் ஒரு 37 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசிகளாகவும், அப்புறம் ஒரு 37 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்டாகவும் இருக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த கால்குலேஷன் சொல்கிறோம். ஸோ மொத்தமாக பொது பிரிவில் இருக்கிறது 1859. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25% பிசி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய tnpsc லிஸ்ட்டை அனலைஸ் பண்ணி தான் நம்ம அந்த 25%ங்கிறது கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். 25% அப்படிங்கிறது 1859இல் 25% அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வந்து 465. 1859இல் வந்து பார்த்தீங்கன்னா 25% நாங்கள் 16 25 6 4 24 19 5 4 20 465. ஸோ 1859 25% என்பது இந்த 465. ஏற்கனவே நம்ம வந்து பிசிக்கு இருக்கிற ரிசர்வேஷன் படி எத்தனை போஸ்ட் கிடைக்கும்? 1590 கிடைக்கும். ஸோ இந்த 1590 கூட நம்ம அந்த பொது பிரிவில் பிசி எத்தனை பேர் வராங்க? 465 பேர் வராங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக 5990 காலி பணியிடங்களில் 2055 பேர் ஆவரேஜாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருப்பார்கள். அதே மாதிரி மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது பிரிவில் குறைஞ்சது ஒரு 37% கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ 37% அப்படின் பொழுது 1859 37% என்பது எவ்வளோ வருது அப்படின்னா உங்களுக்கு 688 வருது. ஸோ பொதுப்பிரிவில் இருக்கக்கூடிய மொத்தமாக 5990 போஸ்ட்டு, அதில் பொதுப்பிரிவில் வந்து 31%, அதாவது 1859 வேக்கன்சி. அந்த 1859 வேக்கன்சியில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஆவரேஜாக 688 பேர் இருக்கிறாங்க. ஏற்கனவே மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ரிசர்வேஷன் நம்ம எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க கவர்மெண்ட்டில்? எம்பிசியில் வந்து 20%, ஒரு 1200 இது ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த 1200 கூட 688 கூட்டணும்னா 1888. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 5990 வேகன்சி ஃபில் ஆகும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி 2055 பேர், ரவுண்டாக நம்ம சொல்லணும் 2100, எம்பிசி 1858 பேர், ரவுண்டாக சொன்னால் 2000. அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1736, ரவுண்டாக சொல்லணும்னா 1800. ஸோ இப்போ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களில் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து பிசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30% இடஒதுக்கீடு, அதாவது 26.5% இடஒதுக்கீடு. இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும். பிசிக்கு 26.5 தான், எம்பிசிக்கு 20 தான், நமக்கு 1100 சீட்டு தான் கிடைக்கும். நம்ம பிசியாக இருக்கிறோம் 1590 சீட்டு தான் கிடைக்கும். நம்ம எஸ்சியாக இருக்கிறோம் நமக்கு 1048 தான் சீட்டு தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அது பொதுவாக இருக்கக்கூடிய ரிசர்வேஷன். பட் இந்த பொது பிரிவு என்று சொல்லக்கூடிய 31% பிசியும் எம்பிசியும் ஷெட்யூல் காஸ்ட்டும் அருந்ததியர்களும் எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத விஷயம். கடந்த கால ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். பிசி வந்து பொதுப்பிரிவில் 25%, எம்பிசி வந்து பொதுப்பிரிவில் 37%, ஷெட்யூல் காஸ்ட் பொதுப்பிரிவில் 37% ஃபில் பண்ணுறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிகர் வந்து நம்ம அரைவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக நமக்கு எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி முடிச்சு பார்க்கும்பொழுது ஷெட்யூல் காஸ்ட் பிரிவை சேர்ந்தவர்கள் 1736 பேர் வேலை வாங்கியிருப்பாங்க. இப்போ எம்பிசி பிரிவை சேர்ந்தவர்கள் 1888. இது நான் ரஃபாக சொல்கிறது, மேபி 1888 ஒரு 2000 அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஸோ இதான் வந்து நம்முடைய கால்குலேஷன். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்கள். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேர் வேலை வாங்குறாங்க டிஎன்பிஎஸ்சினா 70 பேர் பெண்கள் தான் இருப்பாங்க, 30 பேர் தான் ஆண்கள் இருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு 30% இடஒதுக்கீடு கொடுத்துட்றோம். 100க்கு 30 உனக்கு தான் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மிச்சம் 70 இருக்குது. மிச்சம் 70 வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு 100க்கு போஸ்ட் ஃபில் பண்ணுறோம். 30 வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு போயிடுது, மிச்சம் 70 இருக்குது. இந்த 70 என்ன சொல்கிறாங்க? பிசி ஜென்ரல் அப்படின்னு கொண்டு வராங்க. உங்கள் எக்ஸாமினேஷனில் கவுன்சிலிங் போகும்பொழுது இந்த 70 பிசி ஜென்ரல் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அந்த ஜென்ரல் அப்படிங்கிறது ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். 100 சீட்டு நமக்கு கொடுத்துருக்குறாங்க, 30 உமனுக்கு போயிருச்சு, மிச்சம் 70 இருக்குது. இந்த 70ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை ஜென்ரல் அப்படிங்கிறோம். இது பிசி கம்யூனிட்டியாக இருந்தால் ஜென்ரல் அப்படிங்கிறோம். ஜென்ரலில் வந்து ஆண்களும் வருவார்கள், பெண்களும் வருவார்கள். இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஈக்குவலாக பெண்கள் அப்படி சொல்ல முடியாது, ஆண்களுக்கு ஒரு படி மேலே பெண்கள் எல்லா துறைகளும் வளர்ச்சி எடுத்து வராங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 100க்கு 50 பேர் கிடையாது, 100க்கு 60 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்துட்டாங்க. அப்போ நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 70 சீட்டும் ஜென்ரல் அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு போயிடாது. இந்த 70 சீட்டில் ஒரு 60% வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு போகும், 40% வந்து ஆண்களுக்கு வரும். ரீசன் என்ன அப்படின்னா பெண்கள் அந்த அளவுக்கு படிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறத ஒரு நிதர்சனமான உண்மை. இதை நம்ம மனசில் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் ஆண்களுக்கு வேலை கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பு. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஓகே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2055 போஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசிக்கு கொடுத்துட்றோம். 2055 போஸ்ட்டு. பெண்கள் அதை எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம கட் ஆஃப் அனலைஸ் பண்ண முடியும். ஓகே, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு? 30% இடஒதுக்கீடு. அவங்க பிசியாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, ஷெட்யூல் காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அருந்ததியராக இருந்தாலும் சரி, 30% இடஒதுக்கீடு. நம்ம பொதுவாக பிசிக்கு எத்தனை சீட் அரைவ் பண்ணியிருக்கிறோம்? 2055 சீட் அரைவ் பண்ணியிருக்கிறோம். பிசிக்கு 2055 சீட் அரைவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக 2055ல் 30% எவ்வளோ வருது? 616 வருது. 2055ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 சீட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 616 வருது, 30%. ஸோ 2055ல் 616 கழிச்சோன்னா 1439. இந்த 1439 என்பது என்ன அப்படின்னா மிச்சம் இருக்கக்கூடிய கேட்டகரி, அதை வந்து பிசி ஜென்ரல் அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லிடுறோம். இப்போ தான் நம்ம கணக்குக்கு வரோம். ஜென்ரலாக ஒரு 100 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நார்மலாகவே அதில் 50 பேர் பெண்கள் வந்துடுறாங்க. அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பழைய tnpsc ரிசல்ட்லாம் எடுத்து பாருங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ TNPSC group 2 interview post result எடுத்து பாருங்கள். 56%க்கு மேலே பெண்கள் தான் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, 44 தான் ஆண்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்ம ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60% பெண்கள், இது கம்மி நான் சொல்கிறது, 70க்கு மேலே வந்துடுவாங்க. ஃபைனலாக பார்க்கும்பொழுது ஒரு 60% ஜென்ரல் கேட்டகரியில் பெண்கள் வராங்க அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து 1439. இதில் ஒரு 60% எவ்வளோ வருது? 863 வருது. ஏற்கனவே பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுத்ததுனால பிசியில் நம்ம சொல்லக்கூடிய அந்த 2055 போஸ்ட்டில் பெண்கள் எவ்வளோ வராங்க? 616 வராங்க.
மிச்சம் இருக்கக்கூடிய 1439 ஜென்ரல் கேட்டகரி அப்படிங்கிறோம் பிசியில். அதில் ஒரு 60% நார்மலாக பெண்கள் வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது, இந்த 616 கூட 863 சேர்த்தோம்னா மொத்தமாக 1479 பெண்கள் பிசி கம்யூனிட்டியில் கடைசியாக வேலை வாங்குவாங்க. இதுதான் உண்மை. ஆண்கள் எவ்வளோ வாங்குவாங்க? மிச்சம் இருக்கக்கூடிய 576. ஸோ இது வந்து நம்ம ஒரு ரஃப்பான ஒரு கணக்கு தான். 576 வந்து ஒரு 600 இருக்கலாம், 1479 என்பது ஒரு 500 இருக்கலாம். நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். மொத்தமாக பிசியில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வரும்பொழுது ஆண்கள் ஒரு 500, பெண்கள் ஒரு 1500, இல்லை பெண்கள் ஒரு 1600, ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 2000 சீட்டு இருக்குது அப்படின்னா ஃபைனலாக வந்து 1500 பேர் பெண்கள் தான் வருவாங்க, 500 பேர் தான் ஆண்கள் வருவாங்க. இது பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக வந்து மொத்தம் 5990 போஸ்ட்டு, அதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்னு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2055 போஸ்ட் வருது அப்படின்னா அதில் வந்து ஒரு 1500 போஸ்ட் பெண்களுக்கும் மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு 576 போஸ்ட் ஆண்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து எம்பிசியில் சொல்கிறோம். ஸோ எம்பிசியில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை போஸ்ட் நம்ம அரைவ் பண்ணி வச்சுருக்கிறோம்? 1888, 1888 எம்பிசியில் நம்ம அரைவ் பண்ணி வச்சுருக்கிறோம். 1888. இந்த 1888 எப்படி வந்துச்சு? ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் 1200, அப்புறம் அந்த பொது பிரிவில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு 688, மொத்தம் 1888. ஸோ இந்த 1888இல் 30% பெண்கள் நம்ம சொன்ன மாதிரி. அப்போ எவ்வளோ வந்துச்சு? 566. இப்போ 1888இல் 566 கழிச்சோம் அப்படின்னா 1322. அதை வந்து எம்பிசியில் ஜென்ரல் அப்படிங்கிறோம். எம்பிசியில் ஜென்ரல் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பெண்கள் உள்ளே வந்துடுறாங்க. ரேங்க் படி தான் அவங்களுக்கு வந்து எம்பிசி ஜென்ரல் அப்படிங்கிறது தனியாக ரிசர்வேஷன்லாம் கொடுக்குறது இல்லை, ரேங்க் படி தான். மினிமம் ஒரு 50% நார்மலாக ஆவரேஜாக வந்துடுறாங்க. ஸோ அதுலேயும் பெண்கள் ஒரு 661 வராங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிசியை பொறுத்தளவு 1227 பேர் பெண்கள் வந்துடுறாங்க. ஆண்கள் எவ்வளோ வராங்க? 661 வராங்க. அதே தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசியில் என்ன சொல்கிறோமோ அதை விட கொஞ்சம் அதிகம் எம்பிசியில். பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 1479 பேர் வந்து பெண்கள் வராங்க அப்படிங்கிறோம். எம்பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 1227 பேர் வராங்க. அங்கே மொத்த போஸ்ட் 2055, இங்கே மொத்த போஸ்ட் 1888. அதில் வந்து 1227 பேர் பெண்கள், 667 பேர் ஆண்கள். இதுதான் இடஒதுக்கீடு. இதை வந்து நாம் வந்து அனுமதித்து தான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. 100க்கு 70% அவங்க வராங்க, 30 நாங்கள் வரோம். ஆண்கள் என்ன தான் சொன்னாலும் அரசாங்கம் கொள்கை முடிவை மாற்றாத வரை இதுதான் tnpsc நடக்கும், நடந்து கொண்டிருக்கிறது, பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை வந்து நாம் அனுமதித்து தான் ஆக வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் கேஸ்ட். ஷெட்யூல் கேஸ்ட்டை பொறுத்தளவு வந்து நம்ம மொத்தமாக டோட்டல் எத்தனை போஸ்ட் அரைவ் பண்ணியிருக்கிறோம்? 1736. இந்த 1736இல் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, 521. ஓகே. ஸோ 1736இல் 521 கழிச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ வருது? 1215.
இந்த 1215 அப்படிங்கிறது பெண்கள் இடஒதுக்கீடு போக இருக்கக்கூடிய ஜென்ரல் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம், பொதுவான கேட்டகரி. அந்த பொதுவான கேட்டகரியிலையும் நார்மலாக 50% பெண்கள் வந்துடுறாங்க. அதே கணக்கு தான். ஸோ 1215லேயும் 50% பெண்கள் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு அங்கே அவங்க கான்ட்ரிபியூஷன் என்ன 608. ஏற்கனவே 521 அவங்களுக்கு நம்ம அரசாங்கம் கொடுத்த 30% இடஒதுக்கீடு. அது போக நார்மலாக அவங்க படித்து வரக்கூடிய ஒரு 50% டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1129 பேர் பெண்களாகவும் 67 பேர் ஆண்களாகவும் இங்கே வராங்க. மொத்தமாக இவங்களுக்கு எத்தனை எவ்வளோ சீட் சொல்லியிருக்கிறோம்? 1736 சொல்லியிருக்கிறோம். ஸோ 1736 நீங்கள் 1800ன்னு வச்சுக்கோங்க. 1800ல் 1200 பெண்கள், 600 ஆண்கள். ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியர், இதில் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. இந்த டவுட்டே தேவையில்லை. ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியரை பொறுத்தளவு அது ஒரு உள் இடஒதுக்கீடு 3% வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு உள்ளே கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு 80வது ரேங்க் எடுத்துருக்காங்க, அவங்க அருந்ததியரில் வராங்க அப்படின்னா அவங்க கவுன்சிலிங் போகும்போது ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியரில் தான் அவங்க சீட் எடுக்கணும்னு கிடையாது, ஷெட்யூல் காஸ்ட்லேயும் போய் சீட் எடுத்துக்கலாம். பட் பிசி முஸ்லீமை கம்பேர் பண்ணும்போது நம்ம அப்படி சொல்ல முடியாது. பிசி முஸ்லீமை பொறுத்தளவு பிசி முஸ்லீம் மட்டும் தான் அவங்க எடுக்க முடியும், வேறு எந்த கேட்டகரியிலும் அவங்க நுழைய முடியாது. பிசி ஜென்ரலில் அவங்க நுழையவே முடியாது, முஸ்லீம்களுக்கு உண்டான கேட்டகரி மட்டும் தான் அவங்க ஃபில் பண்ண முடியும். இது வந்து உள் இடஒதுக்கீடு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு 1736 சீட் சொல்லியிருக்கிறோம், அதில் 3%. இந்த 1736ங்கிறது எப்படி அரைவாச்சு உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி 18% ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிசர்வேஷன் சொல்லியிருக்கிறோம் 18%. 18% 1048. அது போக ஷெட்யூல் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அவங்க வந்து பெண்கள் உள்ளே வந்துடுறாங்க, அதான் நம்ம சொல்கிறோம். ஸோ இதை வந்து கால்குலேட் பண்ணும்பொழுது 1736 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஷெட்யூல் காஸ்ட் வந்துடுறாங்க. அந்த 1736 போஸ்ட்டையும் அருந்ததியரும் கிளைம் பண்ணலாம், அதான் நமக்கு சொல்ல வரோம். அருந்ததியருக்கு நார்மலாக எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்க உள் இடஒதுக்கீடு? 3%. ஸோ 3% அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 சீட்டு பெண்கள், 52 சீட்டு வந்துருச்சு. 3%னா அருந்ததியருக்கு 52 சீட்டு. இந்த 52ல் 30% எவ்வளவு பெண்களுக்கு போகுது அப்படின்னா 15 சீட் பெண்களுக்கு போயிருச்சு. 15 சீட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு போயிருச்சு. 52ல் 15 போனால் 37. அந்த 37 போஸ்ட் என்னது? ஷெட்யூல் காஸ்ட்டு அருந்ததியரில் ஜென்ரல், அருந்ததியரில் ஜென்ரல். நம்ம மற்ற கம்யூனிட்டி பார்க்குற மாதிரி இங்கே ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியரை பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு பிசியில் சரி ஒரு எம்பிசியில் சரி ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா 50% வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பெண்கள் இருப்பாங்க. பட் அருந்ததியர் கம்யூனிட்டியில் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருப்பாங்க. ஏன்னா அருந்ததியர் கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது ரொம்ப கம்மி. அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இல்லாமல் அவங்க வந்து 80% மேலே அவங்க வந்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ஜென்ரலாக அருந்ததியில் இருக்கக்கூடிய 37 சீட்டில் 80% அவங்க வந்துருச்சாங்க. ஸோ 30 சீட்டு இங்கே உங்களுக்கு வந்துடுது. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா அருந்ததியரில் 3% இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீட்டில் மட்டுமே அவங்களுக்கு இந்த 52 சீட்டை மட்டும் வச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது அது 45 பேர் பெண்களாகவும் 7 பேர் ஆண்களாகவும் வராங்க. பட் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டில் இருக்கிறவங்க 1736லையும் அவங்க போட்டி போடலாம். ஏதாவது ஒரு உள் இடஒதுக்கீடு 1736 என்பது ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு கொடுத்த ஒரு சீட்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 100 பேர் இருக்கிறாங்க ஷெட்யூல் காஸ்ட்டில் இருக்க ஒரு 100 பேர். அதில் அருந்ததியர் வந்து பார்த்திங்கன்னா மினிமமாக ஒரு 10 to 15% உள்ளே வரலாம். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா இன மக்களுக்கும் வந்து படிப்பறிவு போயிருச்சு, எல்லோரும் tnpsc exam எழுதுறாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு 30 லட்சம் பேர் இல்லை 40 லட்சம் பேர் tnpsc எக்ஸாமுக்காக தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அருந்ததியர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமம் ஒரு 10 to 15%, 10 முதல் 15% வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட் சீட்டை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுது, ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 52 சீட் அருந்ததியருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த 15% ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ளே அவங்க போகிறாங்க. அப்போ நான் இந்த 260 சீட் வந்துருச்சு. 260 சீட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1736 15/100 இந்த கால்குலேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 260 சீட். அப்போ என்ன ஆகுது, அருந்ததியர் கம்யூனிட்டி மட்டும் மொத்தமாக 392 312 பேர் வந்து அரசு வேலை பெறுகிறார்கள். மொத்த வேகன்சி 1590இல். இப்போ என்னென்னா இந்த 312இல் 30% பெண்கள். ஸோ பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பாருங்கள். 312 30% பெண்கள்னால் 94. சரி, ஓகே, 94. 312 94 போச்சா எவ்வளோ, 218. இந்த 218இல் 80% அருந்ததியர் கம்யூனிட்டியை பொறுத்தளவு பெண்கள் தான் வராங்க. ஏன்னா அருந்ததியர் கம்யூனிட்டியை பொறுத்தளவு ஆண்களுடைய எக்ஸாம் எழுதக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா 174 அதுலேயே வந்துடுறாங்க. ஓவராலாக வந்து 268 பேர் அருந்ததியர் கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக பெண்கள் வந்து உள்ளே வராங்க, 44 பேர் ஆண்கள் வராங்க. இது எல்லாமே ரஃப் கால்குலேஷன் தான். ஸோ இந்த ரஃப் கால்குலேஷனை யூஸ் பண்ணி நம்ம பொதுவாக ஒரு ரேங்கை பேஸ் பண்ணி ஒரு கட் ஆஃப் அனாலிசிஸ் போட்டிருக்கிறோம். அதாவது என்ன அப்படின்னா பிசிஐ பொறுத்தளவு நீங்கள் வந்து ஒரு பேக்வேர்ட் கம்யூனிட்டியாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்கள் மன்னிக்கவும் வேறு வழி கிடையாது, இதுதான் உண்மை. நாளைக்கு வந்து கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே இதை ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு 2000 சீட் இருக்குது, பிசி கம்யூனிட்டியை பொறுத்தளவு மொத்தமாக ஒரு 2000 சீட் இருக்குது அப்படின்னா ஆண்கள் வந்து ஒரு 600 ரேங்க்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். 600 ரேங்க்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 2055வது வரைக்கும் பெண்கள் வந்து ரேங்க் கிடைக்குதா வித்தியாசம். மொத்தமாக ஒரு 2055 சீட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி ஃபில் பண்ணுறாங்க 1590 வேகன்சியில் அப்படின்னா அந்த கடைசி சீட் வரைக்கும் பெண்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா ஒரு பிசியில் இருக்கக்கூடிய ஒரு விமன் அவங்க வந்து ஒரு 1000வது ரேங்க் எடுக்கிறாங்க, அவங்க கவுன்சிலிங் போகிறாங்க. அப்போ பிசி விமன்லேயும் சீட் இருக்குது, பிசி ஜென்ரலையும் சீட் இருக்குது அப்படின்னா tnpsc என்ன சொல்லுவாங்க, ஜென்ரலை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் விமனை ஃபில் பண்ணுங்க அப்படிம்பாங்க. ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டில் ஒரு விமன் போகிறாங்க, அவங்க போகும்போது கவுன்சிலிங்கில் ஷெட்யூல் காஸ்ட்டில் ஜென்ரலையும் சீட் இருக்குது, ஷெட்யூல் காஸ்ட்டில் விமன்லையும் சீட் இருக்குன்னா tnpsc என்ன சொல்லுவாங்க, ஜென்ரல் சீட்டை ஃபில் பண்ணிவிட்டு விமன் சீட்டை ஃபில் பண்ணுங்கள். அப்போ விமன் சீட்டை ஜென்ரல் சீட் இருக்கும்போது விமன் சீட்டை நீங்கள் எடுக்கக்கூடாது. பொதுவான பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடம் இருக்கும் பொழுது அந்த பெண்களுக்கு உண்டான இடத்தை பெண்கள் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ் இருக்குது. கவுன்சிலிங்கில் நிறைய பேர் இதுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது விமன் கேட்டகரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகும்பொழுது ஜென்ரல் சீட்டை எடுத்தால் தான் விமன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது விமனுக்கு கடைசி நீங்கள் கடைசி வரைக்கும் கடைசி ரேங்க் வரைக்கும் 2055வது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விமனுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய கம்யூனல் ரேங்க்கில் நீங்கள் ஒரு பிசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரேங்க், ஒரு விமனுடைய ரேங்க் வந்து 2055 இருந்தாலும் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். பட் அதே நேரத்தில் 600 ரேங்கை தாண்டின ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பல நெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி எம்பிசியை பொறுத்தளவு மொத்தமாக ஒரு 1798 88 பேர் எம்பிசியில் வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். ரஃபாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1900 வச்சுக்கோங்க. 1900வது ரேங்க் இருக்கக்கூடிய எம்பிசி ஒரு பெண்ணாக இருந்தாலும் வேலை கிடைக்கும். பட் அந்த எம்பிசி பிரிவில் ஒரு 700 ரேங்கை தாண்டினா ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்காது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிதர்சனமான ஒரு உண்மை. பல கவுன்சிலிங்கில் இதை நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி ஷெட்யூல் காஸ்ட்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மொத்தம் 1736 சீட்டு சொன்னோம். அப்ராக்சிமேட்டாக 1800ன்னு வச்சுக்கலாம். 1800 ரேங்க் எடுத்த ஒரு ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டில் ஒரு விமனுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் ஒரு 650 ஒரு 700 ரேங்கை தாண்டினா ஷெட்யூல் காஸ்ட்டு ஆண்களுக்கு வேலை கிடைக்காது. இப்போ நிறைய பேர் கேட்கலாம், அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசியில் 700 ரேங்க் வரைக்கும் ஆணுக்கு வேலை கிடைக்குமா, ஆனால் ஷெட்யூல் காஸ்ட்டில் 650க்கு மேலே கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. நிறைய நிறைய நேரங்களில் இது நடந்திருக்குது கவுன்சிலிங்கில். அதாவது நம்ம ஆதி திராவிட இன மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து அவங்க நிறைய படித்து பெரிய பெரிய பதவிகளுக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே காம்படிஷன். இந்த காம்படிஷன் தான் ரொம்ப எம்பிசியில் 700 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், எஸ்சியில் வந்து 650 ரேங்க்கு முடிஞ்சுன்னு சொல்கிறாரு. அப்படின்னு ரீசன் என்ன அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட்டுக்குள்ளே காம்படிஷன், இவங்க பிரிவினருக்குள்ளே அவ்வளவு காம்படிஷன் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் நிறைய கவுன்சிலிங்கில் போய் நீங்கள் அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் 650 ரேங்க்குக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு வேலை கிடைக்காது. பட் எம்பிசியில் வந்து 700 மார்க்குக்கு மேலே எடுத்தாலும் 700 ரேங்க் எடுத்தாலும் வேலை கிடைக்கும். ரீசன் என்ன அப்படின்னா ஆதி திராவிட இனத்தில் இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் ஆண்களுக்கிடையே அவ்வளோ போட்டி இருக்குது. அந்த போட்டியை கம்பேர் பண்ணும்பொழுது எம்பிசி ஆண்களுக்கு இடையான போட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா பல நெடுங்காலமாக நம்ம இடஒதுக்கீடு நம்ம அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போய் நிறைய பேர் பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறாங்க ஷெட்யூல் காஸ்ட்டை பொறுத்தளவு. ஸோ அந்த படித்தா நம்ம கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இவங்க நம்ம ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காம்படிஷன் இருக்குது. ஸோ அதனால நம்ம இப்படி ஒரு இதை வந்து அரைவ் பண்ணுறோம். ஸோ அருந்ததியரை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 312 சீட்டு. அருந்ததியரை பொறுத்தளவு பெண்கள் 268வது ரேங்காக இருந்தாலும் கிடைக்கும், ஆண்கள் 44 இல்லைன்னா 50 ரேங்க் மேலே கிடைக்காது. ஸோ பெண்கள் இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். அண்ட் முஸ்லீம் கம்யூனிட்டியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொத்தமே 210 சீட்டு தான். 3.5 ரிசர்வேஷன், 3.5%. ஸோ 210. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெண்களுக்கு ஒரு 39 30% இடஒதுக்கீடு கொடுக்குறோம். அந்த பெண்கள் அவங்க முஸ்லீம் கேட்டகரி ஜென்ரலில் கூட வருவாங்க. ஸோ ஒரு பிசி முஸ்லீமாக இருந்தால் அவங்க வந்து பெண்கள் 137 ரேங்க், பிசி முஸ்லீம்களே அவங்க 137 ரேங்க் வரைக்கும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆண்கள் ஒரு 73 ரேங்க் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் தான் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காது. ஸோ ஓவராலாக பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 100 பேரில் வந்து 70 பேர் பெண்கள் தான் வராங்க, 30 பேர் தான் ஆண்கள் வராங்க. ஈவன் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் பெண்களை விட அதிகமாக மார்க் எடுத்திருந்தாலும் அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய 30% இடஒதுக்கீடு, அது போக ஏற்கனவே பெண்கள் ஒரு 100 பேரில் 50 பேர் போட்டி போட்டு வந்துடுறாங்க. ஒரு 100 சீட்டு 50 சீட் பெண்கள் போட்டி போட்டே வந்துடுறாங்க. ஸோ ஓவராலாக அந்த 50 ப்ளஸ் இந்த 30 80, 80ங்கிறது ரொம்ப அதிகம் இருந்தாலும் 70% வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அரசு வேலைகளை வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது கடைசியாக நீங்கள் ஃபைனலாக ஒரு 6000 போஸ்ட்டை ஃபில் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் ஒரு 1000 இல்லை 1600 போஸ்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்கள் இருப்பாங்க, 4500 போஸ்ட் வந்து பெண்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது பல நெடுங்காலமாக TNPSCயில் உறுதி செய்யப்பட்டுள்ள ஒன்று. ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறோம். இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோஷன் பேனல், அதாவது கடைசியாக 2020 group4 appointment நடந்துச்சு. ஸோ இப்போ 24 4 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த group4 exam prepare பண்ணி வேலைக்கு போனவங்க இந்த 4 வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு group 2A சொல்லக்கூடிய அசிஸ்டன்ட் போஸ்ட் ப்ரொமோஷனில் வரும். எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, புதுசாக group 2A appoint பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிற group4க்கு என்ன பண்ணிடுவாங்க, ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டில். எல்லா விஷயம் அப்படி தான் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து இருக்கக்கூடிய group4 exam already pass பண்ணி நிறைய பேர் இப்போ group 2Aல இருந்து கவுன்சிலிங் வர்றவங்க அவங்க பழைய group4 தான் விரும்புவாங்களே தவிர இந்த group 2A விரும்ப மாட்டாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா ஆல்ரெடி அவங்களுக்கு அங்கே நல்ல சேலரி கிடச்சிட்டு இருக்கிறோம் அதனால். ஸோ அதனாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பார்டரில் இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும், அதுக்காக நம்ம சொல்கிறோம். அண்ட் மாவட்ட முக்கியத்துவம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு தஞ்சாவூர்லேயோ ஒரு புதுக்கோட்டையிலோ வந்து வேலை பார்க்கணும்னு விரும்ப மாட்டார். அவர் ஆல்ரெடி அங்கே இருக்கிறாரு, ஒரு group4ல ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா அங்கேயே இருந்துக்கிறார் அப்படிம்பாரு. ஸோ இந்த மாவட்ட முக்கியத்துவம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அண்ட் சென்னையை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா director of rural development, commissionerate of revenue administration, இந்த மாதிரி ஹெட் ஆஃபீஸ் நிறைய இருக்குது. சென்னையில் யார் ப்ரிஃபர் பண்ணுவாங்க? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க சென்னையை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாவட்ட முக்கியத்துவம் அது ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். அண்ட் பெண்கள் விரும்பாத துறைகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுவாக சொல்கிறோம். பட் இன்றைக்கி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, எந்த வேலை கிடைச்சாலும் அவங்க வந்து போயிடுறாங்க. இப்போ உதாரணமாக ஒரு காவல்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா group 2A வேலைக்கு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது காவல்துறையாக இருக்க அப்படியே யோசிக்கிறதே கிடையாது, அதெல்லாம் போயிடுறாங்க. ஒருவேளை அந்த பெண்கள் வந்து ஆல்ரெடி group4 வேலையில் இருந்தால் இங்கே வரமாட்டாங்க. ஸோ அதான் பெண்கள் விரும்பாத துறைகளை நம்ம ஒரு இதுவாக சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசிஐ பொறுத்தளவு பெண்களாக இருந்தால் அவங்க ஓவரால் அந்த கம்யூனிட்டி ரேங்க் பிசிஐ பொறுத்தளவு அவங்க கம்யூனிட்டி ரேங்க் 2055 வரைக்கும் அவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆண்களாக இருந்தால் அவங்க கம்யூனிட்டியில் 600 ரேங்க்குள்ள இருக்கணும். எம்பிசியை பொறுத்தளவு பெண்களாக இருந்தால் அவங்க ஓவராலாக அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே சொல்கிறேன், அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த எம்பிசி கம்யூனிட்டிக்குள்ளே அவங்க 1900 ரேங்க் இருந்தால் கூட அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆண்களாக இருந்தால் 700 700க்கு மேலே அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது. செல்கஸாக இருந்தால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்யூனிட்டியில் ஒரு 1100 ரேங்க் வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆண்களுக்கு வந்து அவர் 650 to 700 அதுக்கு மேலே வாய்ப்பு கிடையாது. அருந்ததியராக இருந்தாங்கன்னா அவங்க கம்யூனிட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கம்யூனல் ரேங்க் சொல்கிறது 268 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆண்களாக இருந்தால் 44க்கு மேலே வாய்ப்பு கிடையாது. இதில் தமிழ் மீடியம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது ஒரு முக்கியமான ரிசர்வேஷன், அது எல்லாரும் கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக குரூப் இன்டர்வியூ போஸ்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 170 மார்க் போட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிசி ஜென்ரலில் விமனில் இருந்திருக்கிறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிருக்குது 152 எடுத்த தமிழ் மீடியம் கேண்டிடேட் கிடைச்சி. ஸோ இந்த 20 மார்க் வித்தியாசம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த 2055 பிசி விமன், தமிழ் மீடியம் கேண்டிடேட் இருந்தால் 4000 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். தமிழ் மீடியம் கேண்டிடேட்டாக இருந்தால் விமனுக்கு 4000 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எம்பிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் கேண்டிடேட்டாக இருக்கிறாங்க, ஒரு விமன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3800 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். தமிழ் மீடியமாக இருந்தால் ஒரு 2000 ரேங்க் நீங்கள் அதிகமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஷெட்யூல் கேஸ்ட்டை பொறுத்தவரை 3600 ரேங்க் வரைக்கும் தமிழ் மீடியத்துக்கு கிடைக்கும். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா ஒரு தமிழ் மீடியம் கேண்டிடேட் வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தா அவர் ஜென்ரல் சீட்டு தான் ஃபில் பண்ணுவாரே தவிர தமிழ் மீடியம் சீட்டை ஃபில் பண்ண மாட்டார். அதுதான் TNPSC rules. So அதான் நம்ம எங்கே சொல்ல வரோம். ஸோ இதுதான் வந்து நம்ம கட் ஆஃப் அனலைசிஸ். ஒரு பிசியாக இருந்தால் பெண்கள் 2055 வரைக்கும் இருக்கிறவங்க தைரியமாக இருக்கலாம். பட் ஆண்கள் 600க்கு மேலே ரேங்க் இருக்குதுன்னா எதிர்பார்க்கறது வேஸ்ட். அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம். எம்பிசியாக இருந்தால் 1900 ரேங்க் வரைக்கும் பெண்கள் எதிர்பார்க்கலாம். ஆண்களாக இருந்தால் 700க்கு மேலே நம்ம எதிர்பார்க்கறது கஷ்டம். ஷெட்யூல் காஸ்ட்டாக இருந்தால் 1200. ஸோ இதான் வந்து நம்ம வந்து சொல்ல இது முக்கியமாக பேஸ் என்ன பேஸ் அப்படின்னா நம்ம வந்து இந்த பெண்களுடைய 30% இடஒதுக்கீடு, அப்புறம் அந்த பொது பிரிவில் வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க வந்து எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அதை பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். இது ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து TNPSCயில் பெண்களுடைய ஆதிக்கம் இருக்குது அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். ஸோ ஆண்கள் வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்று. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும். ஸோ இதான் நம்முடைய கட் ஆஃப் அனலைசிஸ். இப்படி இந்த ரேங்கில் இருக்கிறவங்க தைரியமாக கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். நன்றி.